அடுத்ததாக இம்மையம் நடத்தி வரும் அல் குர்ஆன் விரிவுரை வகுப்பு, மேலும் அரபி மொழி பாடம் மற்றும் திறன் மேம்பாட்டு வகுப்புகள் பற்றி Mufthi Mohamed Noorullah Hasani அவர்கள் விளக்க உரையாற்றுவார்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كتاب أنزلناه إليكم مبارك ليتدبروا آياته وليتذكروا أولو الألباب. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குறித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, அருமையான மார்க்கம் சார்ந்த பணிகள், கல்வி சார்ந்த பணிகள், இன்றைய காலகட்டத்தில் தொழில்துறையில் முன்னேற வேண்டும், கல்வித்துறையில் முன்னேற வேண்டும், சமுதாயத்தினை அத்தனை துறைகளில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கடன் வழியாக, அன்பளிப்பு வழியாக பல்வேறுபட்ட நற்காரியங்களை செய்து அதன் ஆரம்ப கட்டத்திலிருந்து அடுத்தடுத்த வளர்ச்சியின் கட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்கள் எல்லா இடங்களுக்கும் ஒரு முன்மாதிரியான புத்துணர்ச்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபல் கல்வி மேம்பாட்டு மையத்திற்கு அழகான நன்றிகளும் அல்லாஹுடைய பரிபூர்ணமான கூலிகளும் உண்டாகட்டுமாக. அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வாலிப நண்பர்கள், வாலிப பிள்ளைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, நான் இங்கு பயான் பேசுவதற்காக வரவில்லை. உங்களுக்கு முன்னால் ஒரு சில விடயங்களை மட்டும் வைத்துவிட்டு நமக்கு முன்னால் பேருரையாற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் மூத்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் தான் பயான் பேசுவார்கள். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, குர்ஆனினுடைய சுருக்கமான ஒரு மூன்றே மூன்று கடமைகளை மட்டும் நான் ஒவ்வொரு ஆயத்துகளை சொல்லி புரிய வைக்கிறேன். இதை சொன்னால்தான் புரியும் எதற்காக நாம் அரபி படிக்க வேண்டும், எதற்காக நாம் அரபி கற்க வேண்டும், எதற்காக குர்ஆனுடைய விரிவுரை வகுப்புகள் நடத்தப்படுகின்றது என்பது இந்த மூன்று ஆயத்துகளை பார்க்கின்ற போது தெரியும்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது சொல்வான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் சொல்லலை. ரத்தில் என்ற அர்த்தம் சொன்னால் குர்ஆனை அழகாக தர்த்தீபாக அதற்கு உரித்தான முறையில் எங்கு நீட்ட வேண்டுமோ நீட்டி, எந்த வார்த்தை எப்படி உச்சரிக்க வேண்டுமோ உச்சரித்து அந்த முறைப்படி ஓதுங்கள் என்பதுதான் அல்லாஹுடைய கட்டளை. இன்று பல்வேறுபட்ட நபர்கள் ஓதுகிறோம். எத்துணை நபர்கள் குர்ஆனினுடைய தஜ்வீது சட்டங்களை தெரிந்து குர்ஆனை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் ஓதுகிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எனவே குர்ஆனுடைய முதலாவது கடமை என்னவென்று சொன்னால், குர்ஆனை முதலில் அழகாக ஓதத் தெரிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கட்டளை ஒன்றை சொல்வான், ஓ உமிர்து அன் அகூன மினல் முஸ்லிமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லப்படும், உமிர்து, நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன், முஸ்லீமாக வாழ்வதற்கு கட்டளையிடப்பட்டுள்ளேன். முதல் விஷயம். அல்லாஹ் அந்த ஆயத்துடைய தொடர்ச்சியாக சொல்வான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை என்னன்னா, வ அன் அத்லுவல் குர்ஆன், குர்ஆனை ஓத வேண்டும். ஒரு நாளைக்கு நாம் எத்தனை ஜுசூக்களை ஓதுகிறோம்? குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக இருந்தால் ஒரு நாளைக்கு 3 ஜுசூக்களை ஓத வேண்டும் குறைந்தபட்சம். குர்ஆனை மனனம் செய்ய சாதாரண பாமரனாக இருப்பார் என்னால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவையாவது அந்த ஜுசுவினுடைய அர்த்தங்களை குறைந்தபட்சம் விளங்கியாவது ஓத வேண்டும். எப்படி இன்னைக்கு நம்ம செல்போன் பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி காலையில் எழுந்த உடனே செல்போனை தொட்டு பார்க்குற மாதிரி குர்ஆனை தொடணும். நைட்டு எல்லா வேலையும் முடிச்சு செல்போனை லாஸ்ட்டாக பார்த்துட்டு படுக்கிற மாதிரி குர்ஆனை ஓதணும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை குர்ஆனோடு எப்படி இருந்தது என்று கேட்பவர்களுக்கு ஒரு ஆலிம் ஒரு சிரிப்போடு நகைச்சுவையோடு ஒரு உதாரணத்தை சொல்வார். இன்று எங்கள் வாழ்க்கை செல்போனோடு எப்படி இருக்கிறதோ அன்று சஹாபாக்களின் வாழ்க்கை குர்ஆனோடு இருந்தது. இன்று எந்த இடத்திற்கு போனாலும் எது இருக்கின்றதோ இல்லை செல்போன் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அத்தியாவசியத்தை போல அதில் 100ல் 10% நாம் குர்ஆன் ஓதுகிறோமா? அந்த கடமை நிறைவேற்றுகிறோமா? தொழுகையை பற்றி கேள்வி கேட்கப்படுவதை போல குர்ஆனை பற்றியும் நாளை கேள்வி கேட்கப்படும். எத்தனை ஜுசூக்களை எத்தனை சூறாக்களை காலை மாலையில் ஓதினாய்? குர்ஆனுடைய முதல் கடமை குர்ஆனை ஓதுறது. நாம் அங்கேயே இந்த சமுதாயத்துடைய 100க்கு ஒரு 70% அடிபட்டு போயிருது. அல்லாஹ் மன்னிக்கணும் நம் அனைவரையும். ஏனென்றால் குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை அதுவும் தஜ்வீதாக ஓதுவது. குர்ஆனுடைய இரண்டாவது கடமை என்ன? அந்த குர்ஆனினுடைய அத்தியாவசியமான பகுதிகளை மனனம் செய்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத்துகள்ல வருது நபியை பற்றி, எந்த மக்கள் எல்லாம் முஸ்லீமாக மாறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லமு ஸலா, அந்த சஹாபாக்கள் தோழர்கள் தொழுகையை கற்றுக் கொடுப்பார்கள்.
அப்ப இந்த ஹதீஸுடைய விளக்கங்கள்ல உலமாக்கள் சொல்லும் போது சொல்றாங்க, தொழுகையை கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அதில் மிக முக்கியமான காரியம் கிராத் ஓதணும், அல்ஹம் சூரா ஓதணும், குறைஞ்சபட்ச குர்ஆனுடைய பகுதியை ஓதணும். அப்ப சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, தொழுகையை கற்றுக் கொடுத்ததை போலவே ஆரம்பமாக குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்க நம்முடைய பிள்ளைங்களுக்கு எத்தனை ஜுசு தெரியும்? எல்லாத்துலேயுமே நான் டாப் லெவலை எதிர்பார்க்கிற சமூகம் குர்ஆன் விஷயத்துல மட்டும் ரொம்ப கஞ்சத்தனம். அதான் இத்தனை வருஷமா போயிட்டு இல்லை மக்தப் மதரசாக்கு, இன்னும் என்னப்பா குர்ஆனு, இன்னும் என்னப்பா குர்ஆனை மனப்பாடம் பண்ற? அதான் யாசின் தெரியுமில்ல, 10 சூரா தெரியுமில்ல. இதே விடயம் உலகத்திற்கு வருவதில்லை. ஒரு வீடு என்றால் 2 வீடு, லட்சம் என்றால் 2 லட்சம், 2 லட்சம் என்றால் 4 லட்சம், ஒரு பிள்ளை என்றால் 2 பிள்ளைகள், ஒரு கார்னா 2 காரு. எல்லாவற்றிலும் உலகத்திலே அடுத்தடுத்த தரத்தை பார்க்கக்கூடியவர்கள் நாம். மேலும் நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை மனனம் செய்வதில் அடுத்தடுத்த தரத்திற்கு செல்கிறார்களா என்று பார்க்கிறோமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறாங்க, நாளை சொல்லப்படுமாம், நாளை மறுமையிலே யுகாலு லி சாஹிபில் குர்ஆன், உலகத்திலே குர்ஆனை ஓதி மனனம் செய்து பாதுகாத்தவன், குர்ஆனுக்காக நேரம் கொடுத்தவன், குர்ஆனுக்காக தன்னை அர்ப்பணித்தவனுக்கு சொல்லப்படுமாம், இக்ரா, குர்ஆனை ஓது, வர்தகி, நீ ஓத ஓத ஒவ்வொரு படித்தரமாக நீ சொர்க்கத்தில் உயர்ந்து கொண்டே போவாய். 7 star hotel, 8 star, 9 star, ஒரு சொர்க்கம் அடுத்த மேல சொர்க்கத்துக்கு சமமே ஆக முடியாது. அப்ப ஒரு ஆயத்துடைய மனனம் என்ன செய்யும்னா அடுத்தடுத்த சொர்க்கத்தினுடைய தரத்தை கொண்டு போகுமா. வர்த்தகி வரத்தில், ரொம்ப அழகா தஜ்வீதா நீ ஓதிட்டே இருப்பா. அல்லாஹ்வுக்கு முன்னால, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால, எல்லா உம்மத்துக்கு முன்னால ஓதுவார். கமா குன்த துரத்தில் ஃபித் துன்யா, உலகத்துல எப்படி ஓதி பாதுகாத்தாயோ, அதற்காக எப்படி நேரம் கொடுத்தாயோ அதுபோல நீ ஓதிக்கொண்டே இரு. கடைசியாக எவர் அந்த ஆயத்தை ஓதி முடிக்கிறாரோ, 6666 ஆயத்தை ஓதி முடிக்கிறாருன்னா சொர்க்கத்துடைய உச்சக்கட்டமான அந்த சில நபிமார்களுக்கு அருகாமையில் இருப்பார். 100 ஆயத்து தெரியும்னா 100வது அந்தஸ்து, 1000 ஆயத்துகள் தெரியும் என்றால் 1000வது அந்தஸ்துல இருப்பார். அப்ப அந்த அந்தஸ்தை நமது பிள்ளைகளுக்கு நாம் தர வேண்டும். ரெண்டாவது கடமை. மூணாவது கடமை என்னன்னா ததப்புர், குர்ஆனை விளங்குவது. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கறான் பாருங்க, அஃபலா யதப்பரூனல் குர்ஆன், என்ன குர்ஆனை நீங்க விளங்க மாட்டீங்களா? குர்ஆனை விளங்க மாட்டீர்களா? அல்லாஹ் எச்சரிக்கை கேட்கறான். நாம கேட்கிறோம்ல பிள்ளைங்களை பார்த்து, என்ன நீ படிக்க மாட்டியா? ஆமா, அந்த அதற்ற துணியில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யதப்பரூனல் குர்ஆன், என்ன குர்ஆனை சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு சிந்திக்க மாட்டீங்களா? அல்லாமா ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தஃசீர்ல பதிவு செய்றாங்க, இந்த ஆயத்தில் அல்லாஹ் கேட்கின்ற கேள்வி எதை உணர்த்துகின்றால், தல்லத் ஹாதிஹில் ஆயத்து அலா உஜூபி ததப்புரில் குர்ஆன், குர்ஆனை அல்லாஹ் அதில் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வது, அதை மீண்டும் சிந்திப்பது ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்ணின் மீதும் கடமை. சிந்திக்கிறோமா? நீங்க முதல் படிக்கட்டிலே நிற்கிறோம், இங்க மூணாவது படிக்கட்டுக்கு ஏற போறோம்.
சரி, ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, குர்ஆனை சிந்திப்பது ரெண்டு வகை, ததப்புர் முஃபஸ்ஸல், ததப்புர் முஜம்மல். ரொம்ப அற்புதமான விஷயம். ஒன்று என்னன்னா, குர்ஆனை ஆழமாக சிந்திப்பது. இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன். அதாவது குர்ஆனுடைய விளக்கங்கள், குர்ஆனுடைய வரலாறு, இந்த ஆயத்தை இறங்கப்பட்டுச்சு, இந்த இடத்துல இந்த விஷயத்தெல்லாம் ஏன் சொன்னா, அப்படி பிரித்து மேய்ஞ்சி அதை முழுக்க தெரிந்து கொண்டு வாழ்வியலை கொண்டு வருவது. இது ஒரு வகை. அல்லாம ஆலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறாங்க. இது முதலாவது வகை. இப்போ நம்ம நடத்தக்கூடிய குர்ஆன் தஃசீர் இருக்குல்ல, முஆத் இப்னு ஜபல் சார்பாக நடத்தக்கூடிய ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு மணி நேரம், பெண்களுக்கு வாரத்தில் ஒரு மணி நேரம், இதைத்தான் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் என்ன பேசியிருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு தான் குர்ஆனுடைய ஆண்களுக்கான விளக்க உரை, குர்ஆனுடைய விளக்க உரை பெண்களுக்கு. அப்ப இந்த ஆயத்துடைய அமல் ஹயாத் ஆகுது. அப்ப இது மூணாவது கடமை. பாருங்க, ததப்புர், குர்ஆனை ஆராய்ச்சி செய்வதில் ரெண்டாவது வகை என்னன்னா, முதல் வகை ஆழம் ஆராய்ச்சி செய்கிறது, ரெண்டாவது வகை என்னன்னா ததப்பரே முஜம்மல். அப்படின்னா என்னன்னா, அவு அல் கஸ்ஸம்அ வஹுவ ஷஹீத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், இந்த குர்ஆன் யாருக்கு படிப்பினை தரும் என்றால் அல் கஸ்ஸம்அ, செவியை முழுக்க முழுக்க சிந்தனை ஓருமுகப்படுத்தி அல்லாஹ் அந்த ஆயத்துல என்ன சொல்றாங்கிறத யோசித்து, வஹுவ ஷஹீத். ஷஹீத் என்ன அர்த்தம்னா வஹுவ ஹாலிர், தன்னை அப்படியே அந்த ஆயத்துல அர்ப்பணிச்சு தான் அந்த ஆயத்துக்குள்ள உள்ள போய் அல்லாஹ் என்ன பார்த்து தான் சொல்றாங்கிற மாதிரி யோசிச்சு யார் அந்த ஆயத்தை பார்ப்பாரோ அவருக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டியாக, உபதேசமாக, ஹிதாயத்தாக மாறும். சரி, எப்படி அது நடக்கும்? சும்மா சிந்திக்க முடியுமா? அதுக்கு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீனுக்கு முதல்ல அர்த்தம் தெரியணும். தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீக்கு அர்த்தம் தெரியணும். சயகூலு சுஃபஹா அர்த்தம் தெரியணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இதா சமிஉ மா உன்சில ரசூல் தரா அயுனகும் தஃபீது மினத் தம்அ. சஹாபாக்களை வர்ணிக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்வான், அந்த சஹாபாக்கள் குர்ஆனுடைய வசனத்தை கேட்கின்ற பொழுது தஃபீலு மினத் தம்அ, அவர்கள் கண்களில் கண்ணீர்கள் சொட்டு சொட்டாக வடியும், அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக. இன்னைக்கு எங்க நடக்குது? இன்னைக்கு நீ தொழுகையில ஓதுறது நமக்கு புரியுதா? அப்ப அந்த புரிதலை ஏற்படுத்துவதற்கு என்ன தேவை? அரபி மொழி கற்றிருக்கணும். அந்த அரபி மொழியினுடைய வகுப்புகளை தான் அல்லாஹுடைய கிருபையால் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு அது மீண்டும் ஒரு வகுப்பாக ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதனால இன்னைக்கு தமிழ் படிக்கணும், ஏன் தாய்மொழி, இங்கிலீஷ் படிக்கணும், ஏன் ஜாபுக்கு போகணும், இதெல்லாம் தெரியுது. ஆனா குர்ஆன் படிக்கணும். இன்னஹு லுகத்து அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளின் மொழி. வ லுகத்து அஹ்லில் குர்ஆன், அது குர்ஆன் உடையவர்களின் மொழி. ஹாதா லிசானுன் அரபியும் முபீன், அரபிதான் மொழிகளில் லிசானுன் அரபி முபீன், திட்டமான திடகார்த்தமான மொழி.
ஆழ்ந்த கருத்துக்களை கொண்ட இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். அப்ப அதனால் அந்த அரபி மொழியை நமது பிள்ளைகளுக்கு கற்றுத்தரணும். இதை கற்றுக்கிட்டா காசு கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, ஏதாவது உலகத்தில் லாபம் கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்காது. அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும். அதோடைய ஏற்பாடாகவும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மாதங்களிலிருந்து வகுப்புகள் ஆரம்பமாக இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, சுயத்திறன் மேம்பாட்டை பற்றி பேச சொன்னார்கள். நான் நேரம் இல்லாத காரணமாக ஒரு நிமிடத்தில் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சுயத்திறன் மேம்பாட்டினுடைய விஷயத்திலே சமூகத்துடைய அவல நிலையை ஒவ்வொரு பெற்றோரும் யோசிக்க வேண்டும். சுயத்திறன் மேம்பாட்டிற்கும் கல்விக்கும் சம்பந்தமே கிடையாது. கல்வி என்றால் நாம் படிக்கின்ற புத்தகம், நாம் படிக்கின்ற ஓதக்கூடிய குர்ஆன், இதெல்லாம் செய்கிறோம், மார்க் எடுக்கிறோம். புள்ள 1200க்கு 1090, 1150 கூட வாங்கட்டும், எல்லாம் செய்கிறோம், மார்க் வருது, சம்பளம் கிடைக்குது, வேலைக்கு போகிறோம். ஆனால் சுயத்திறன் மேம்பாடு இருக்குதா? பர்சனாலிட்டி ஸ்கில்ஸ் நம்மள்ட்ட இருக்குதா? அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்குள்ளார ஒரு பேச்சாற்றல். ஒரு மேடைக்கு முன்னால் ஒரு 50 பேத்துக்கு முன்னால் என்ன ஒரு 5 நிமிஷம் பேசுப்பானா நம்ம பிள்ளைங்க பேசுதா? தமிழ் இங்கிலீஷ் நம்ம பிள்ளை எழுத தெரியுதா? சிபிஎஸ்சியில் 12th முடிக்கிறாரு, ஒரே ஒரு லெட்டர், ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுத தெரியல, அரை பக்கம். காலேஜ் முடிக்க போறாரு. நீங்கள் செல்லும்படியாக நான் கேட்கிறேன், இனிமேல் நீங்கள் செல்லும்படியாக நான் கேட்கிறேன். அந்த லெட்டர் அந்த பையன்கிட்ட கொடுத்து, எப்பா நீ 3 தடவை படிச்சு பார்த்துட்டு வா, ஏதாவது தப்பு இருக்குதா? அதுல தப்பே இல்லை, நீங்கள் சொல்லும்படியாக நான் கேட்கிறேன் என்று எழுத வேண்டிய இடத்துல நீ செல்லும்படியாக நான் கேட்கிறேன். தாய்மொழி தமிழ் எழுத தெரியல, இதுதான் நம்முடைய ஸ்கில். எழுத தெரிய வேண்டும், சுயமாக ஒரு கட்டுரை எழுத தெரிய வேண்டும். பேச்சாற்றல் 10 நபர்களுக்கு முன்னால் என்று நாம் பேச தெரியும். நான் எங்கெங்க போய் பேச போறேன், நான் என்ன ஆலிம்சாவா அப்படி நினைக்காதீங்க. அந்த திறன் நமக்குள்ள வேணும். ஒரு டைப்பிங் ரைட்டிங் ஸ்கில் தெரியுதா? இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா 10 அக்கௌண்ட் வச்சு 10 விதமா பேசிட்டு இருக்கிறாங்க பொம்பளை பிள்ளையோட. ஆனா ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்து ஒரு எக்ஸல், ஒரு மைக்ரோசாஃப்ட் வேர்டு டைப் பண்ண தெரியுதா இன்னைக்கு? தெரியல. ஏன்? அடிப்படையாக எதை தர வேண்டுமோ அதை தரவில்லை. மார்க் எடுக்கிறானா புள்ள, காசு கிடைக்குதா, அது போதும், அவ்வளவுதான். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, ஒன்றை நன்றாக ஞாபகம் வையுங்கள். உலக கல்வியோ மார்க்க கல்வியோ, நீங்கள் உலக கல்வியை படித்தாலும் சரி, மார்க்க கல்வியை படித்தாலும் சரி, எதை நீங்கள் படித்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கு உங்களிடத்தில் சுயதிறன் மேம்பாடு அவசியம். அதை வெளிப்படுத்தணும்னா உங்களுக்கு பேச தெரியணும். அப்ப 4 பேர் உட்கார்ந்து கேட்பாங்க. அதை எழுத தெரியணும், 4 பேர் படிப்பாங்க. அந்த ஸ்கில்லை எப்படி சமூகத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்கள் சுயத்திறன் இருந்தால் மட்டுமே முடியும். எனவே உங்கள் பிள்ளைகளை படிக்கிறானா மார்க் வாங்குறானா அதை மட்டும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பு முடிகின்ற பொழுது உங்கள் பிள்ளைகள் எழுத்தாற்றல், பேச்சாற்றல், ஆய்வாற்றல், புத்தக படிக்கின்ற அந்த படிப்பு வாசக ஆற்றல், இதிலெல்லாம் நீங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்துங்கள். அதுதான் உங்கள் பிள்ளைகளை காலம் முழுக்க அடுத்தடுத்த தரத்திற்கு கொண்டு போகும். எனவே அது போன்ற வகுப்புகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் முஆத் இப்னு ஜபல் அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய வருடங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை ஏற்படுத்தும். உங்கள் பிள்ளைகளை தாராளமாக கலந்து கொள்ள செய்து அது போன்ற பண்புகளை உருவாக்கி கொடுங்கள். அதே போல் வரக்கூடிய மாதத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஸ்போக்கன் அரபிக், அரபி மொழியுடைய பயிற்சி ஒரு வருடத்தினுடைய அல்லது 1.5 வருடம், ஒரு 16 மாதத்தினுடைய ஒரு பயிற்சி ஒன்று ஆரம்பமாகின்றது. கடந்த காலங்களில் வீக்லி 1 கிளாஸ் முன் நடத்திட்டு இருந்தோம். அதில் சில பின்னடைவுகள் குளறுபடிகள்லாம் ஏற்பட்டதுனால எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனைக்கு பிறகு வாரத்தில் 3 கிளாஸ், 2 கிளாஸ் ஆன்லைனில், 1 கிளாஸ் ஆஃப்லைனில். ஆஃப்லைன் கிளாஸ் 1 மணி நேரம் வாரத்தில் ஒரு நாள், மீதி 2 நாள் ஏதாவது 2 நாள் அது 20 நிமிடம் ஆன்லைனில் அந்த எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்பு கொள்றதுக்காக வேண்டி உங்கள் பிள்ளைகளை தாராளமாக அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். குறிப்பாக நான் வாலிப சமூகத்திடம் கேட்டுக்கொள்வது, உங்கள் பணிகள், உங்கள் உடல் சார்ந்த பணிகள், உங்களுடைய இந்த பணிகள் எல்லாம் மிக்க மகிழ்ச்சியானது. ஆனால் அதை தாண்டி இந்த முஆத் இப்னு ஜபல் அவர்களே ஒத்துக்கொள்வார்கள், நிர்வாகிகளே அவர்களே ஒத்துக்கொள்வார்கள். அதாவது இந்த உடல் சார்ந்த பணிகளை விட உங்கள் சிந்தனை சார்ந்த பணிகளுக்காக வேண்டி இந்த துறைகளில் தாங்கள் கட்டாயமாக இதை கற்றுக்கொள்ள வேண்டும். முதல் கட்டமாக இந்த வருஷம் 10 பத்தே சீட்டு மட்டும்தான் அனுமதி. ஏன்னா எல்லாரும் சேர்க்கறது இது ஒன்றும் பயான் நிகழ்ச்சி அல்ல. ஒரு 10 நபர்களை மட்டும் தேர்வு செய்து அந்த அரபி மொழியில் கற்க வைத்து, என்ன நோக்கங்க, பெருசாக போய் சவுதியில் போய் பயான் பண்ணணும் அப்படிலாம் இல்லைங்க. தக்பீர் கட்டினாருன்னா அல்லாஹ்க்கு முன்னால் என்ன ஓதுறாருன்னு தெரிஞ்சால் போதும். குல் அவுது பி ரப்பின் நாஸ்னா நான் குல் அவுது பி ரப்பின் நாஸ் நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியணும். அதற்கான பயிற்சிகளை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கி தர வேண்டும். இது உபரியான விஷயம் அல்ல, நமக்கான கடமை. அதே போல் வாரத்தில் ஒரு நாள் குர்ஆனுடைய விளக்க உரை, ஆண்களுக்கு ஒரு நாள், பெண்களுக்கு ஒரு நாள். இன்ஷா அல்லாஹ் பல தொய்வுகள் இருந்தாலும் கூட அடுத்தடுத்த காலங்களில் தொடர்ந்து நல்ல நடக்க இருக்கின்றது. அதுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரி மார்க் முடிவு பண்ணியிருக்கிறோம். எதுக்காகனா ஒரு போட்டி உருவாகிறதுக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிஸூன், நன்மையான காரியங்களில் போட்டி போடுங்க. அதாவது வகுப்புக்கு வந்தா 15 மதிப்பெண், அதே போல வந்தவர்கள் சொல்கின்ற குர்ஆனை விளக்க ஒரு எழுதி வைத்தால் 10 மதிப்பெண்கள். அப்போ ஒரு கிளாஸுக்கு 25 மதிப்பெண் என்ற அடிப்படையிலே அது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் இந்த வருடத்திலே ஒரு 3 பெண்கள், அதே போல 2 வாலிபர்கள், ஆண்கள் 2 வாலிபர்கள், 5 நபர்கள் அதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாம் உலகத்தின் எத்தனையோ விஷயங்களில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆன்லைன் தஃப்சீர்களும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும். ஆஃப்லைன் நடத்துகிற மாதிரி அதை அப்படியே ஆன்லைன்லேயும் கொண்டு வரக்கூடிய ப்ரொசீஜர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்த பிறகும் கூட நாமும் கலந்து கொண்டு இது போன்ற மதிப்பெண்களை பெற்று அல்லாஹ்வுக்காக அதை நாம் பெற்றுக்கொண்டு முழுமையாக நம்முடைய வாழ்விலே கொண்டு வந்து அதை குர்ஆனை தெரியவில்லை என்ற அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்து குர்ஆனை நம்மாலும் விளங்க முடியும், அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை என்னாலும் தெரிந்து கொள்ள முடியும் என்ற கண்ணோட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டும். நம்முடைய சந்ததிகளை நாம் அழைத்து செல்ல வேண்டும். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஹாஜியார் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி, ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், தங்கள் பொறுப்பை பற்றி நிச்சயமாக விசாரிக்கப்படுவார்கள். எனவே இந்த பொறுப்புகளை எல்லாம் நாம் உணர்ந்து நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இது போன்ற அழகான சுயத்திறன் மேம்பாடுகள், மார்க்க கல்வி சார்ந்த பணிகள், உலக கல்விக்காக கொடுக்கின்ற முக்கியத்துவத்தில் ஒரு பாதி அளவாவது மார்க்க கல்விக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று நான் அழகான ஒரு வேண்டுகோளை முன்வைத்து வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.